விஜய் சேதுபதியுடன் மீண்டும் இணையும் நித்யா மேனன். அண்ணாமலை பயோபிக்கில் நடிக்கும் விஷால். ராஜமௌலி படத்தில் வில்லனாகும் பிருத்திவிராஜ். கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் திரைப்படத்தில் அட்லி, சல்மான் கான். விஜய் சேதுபதியுடன் மீண்டும் இணையும் நித்யா மேனன். மகாராஜா படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி அடுத்தடுத்த படங்களில் ஒப்பந்தமாகி வருகிறார். அந்த வரிசையில் அவரது 52வது படத்தை பாண்டியராஜ் இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த படத்தில் நித்யா மேனன் கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. மலையாளத்தில் இந்த ஜோடி 19-1A என்ற படத்தில் இணைந்து நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அண்ணாமலை பயோபிக்கில் நடிக்கும் நடிகர் விஷால். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் வாழ்க்கை வரலாறு பயோபிக்காக எடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. துப்பறிவாளன் 2 படத்தை முடித்த கையோடு இந்த படத்தில் விஷால் நடிக்க உள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக அண்ணாமலையும் விஷாலும் அடிக்கடி நேரில் சந்தித்து பேசிக் கொள்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜமௌலி இயக்கும் படத்தில் வில்லனாகும் பிருத்திவிராஜ். RRR பட வெற்றிக்கு பிறகு ராஜமௌலி அடுத்ததாக நடிகர் மகேஷ் பாபுவை வைத்து புதிய திரைப்படத்தை இயக்க உள்ளார். இன்னும் பெயரிடப்படாத இந்த படத்தின் முதற்கட்ட பணிகள் நடந்து வருகின்றன. இந்த படத்தில் வில்லனாக அமீர்கான் நடிக்க உள்ளதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தகவல் வெளியானது. இந்த நிலையில் அவருக்கு பதிலாக நடிகர் பிருத்திவிராஜ் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் படத்தில் அட்லி மற்றும் சல்மான் கான். அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த தெரி திரைப்படம் தற்போது பாலிவுட்டில் பேபி ஜான் என்ற பெயரில் உருவாகி வருகிறது. வருண் தவான் கதாநாயகனாகவும் கீர்த்தி சுரேஷ் மற்றும் வாமிகா கபி கதாநாயகிகளாகவும் நடித்து வருகின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சல்மான் கான், அட்லி ஆகியோர் திரைப்படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.